ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலபுருஷ சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், குரு பகவானின் ஆட்சி வீடு. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி நாலு பாதம், ரேவதி நாலு பாதம். பூரட்டாதி நாலாம் பாதம் குரு பகவான் குரு பகவான் ஏழுபு நிலைமைக்கு திரும்பிட்டார். ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்தாலுமே ஏழுபு நிலைக்கு திரும்பி நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சூரியன் சாரத்தில் போயிட்டுருக்கிறாரு. சிவராஜ யோகம் பரவாயில்ல. லக்கணத்துக்கு ஆறு கூடவன் சாரமாக இரு ராசிக்கு ஆறு கூடவன் சாரமாக இருந்தாலுமே சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. மூணாம் இடத்துல உபயசன சாணத்தில் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. அடுத்து நாலாம் இடத்துக்கு போனாலுமே அவர் வந்து புத ஆதித்ய யோகத்தில் இருப்பார். நாலாம் இடம் ஆனி மாதம் முழுக்க நாலாம் இடத்துல இருப்பார். இப்போ அடுத்து வருகின்ற காலகட்டத்தில் மூணு கிரகங்கள் மாறுது. புதன், சுக்கிரன், சூரியன். அடுத்தடுத்து ராசிக்கு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்துக்கு போகிறாங்க. ஒன்பதாம் தேதி புதன், பதின பதினாலாம் தேதி சுக்கிரன், பதினஞ்சா பதினாறாம் தேதி சூரியன். அடுத்தடுத்து இந்த மூணு கிரகங்களும் உங்களுக்கு பயிற்சி ஆகுது. இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புதன் ஆட்சி பெறுறாரு. அஸ்தமன நிலையில் இருந்தாலுமே ஆட்சி பெறுறது கூடுதல் சிறப்பு தான். செவ்வாய் ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. உங்கள் ராசியை பிடிச்சிட்டு இருந்தார். ராகுவோட சேர்ந்து உங்கள் ராசியில் அப்படியே பிடிச்சிட்டு இருந்தார். இப்போ அவர் வந்து ராசியை விட்டு வெளியே வந்துட்டார். ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறாரு. செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறது நல்ல அமைப்பு. ருச்சி யோகம் அப்படிமோ. ருச்சி யோகம்ங்கிறது வந்து செவ்வாய் வந்து மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. அவர் ஒரு பதினெட்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் மூல மே மேச ராசிக்கு வருவார். தான் சொந்த வீட்டுக்கு மூலத்திரிகோணம் ஆட்சி பெறுவார். பொதுவாக கிரகங்கள் வந்து ஸ்தான பலம் பெறுறது வந்து ஆறு விதமாக இருக்குது. பகை, சமம், நட்பு, ஆட்சி, மூலத்திரிகோணம், உச்சம். இதில் வந்து மூலத்திரிகோணம், உச்சம், ஆட்சிங்கிறது ரொம்ப நல்ல விதமான பார்க்கப்படுகிறது. அதில் வந்து செவ்வாய் வந்து இப்போ மூலத்திரிகோணம் பட்டிருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மீனராசிக்கு நல்லதுங்க. ஏன்னா மீனராசிக்கு வந்து செவ்வாய் ரெண்டு ஒம்பது குடையவன், தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி. அவர் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் பயிற்சிக்கு நான் வீடியோ போடலை, அந்த பலனையும் சேர்த்து இதில் நான் சொல்லிடுறேன். பொதுவாக செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான். சரியா? ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் ஈடுபாடாக இருப்பீங்க. படிப்பில் ஒரு ஆர்வம் இருக்கும். சாஸ்திர ஞானம் இருக்கும். இடம் மனை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். வீடு மனை மாற்றங்கள் மா மா மாறி போகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். விவசாயம் சிறப்பாக இருக்கும். மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்ஜினியரிங் ஒர்க் ஒர்க் ஷாப் வச்சுக்கிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி தேச யாத்திரை இருக்கும். எங்கேனாச்சும் தூரதேசம் போயிட்டு வருவீங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. நியாயம், நீதி, நேர்மைன்னு ஒரு கொள்கையோடு இருப்பீங்க. வக்கீல் வேலை, இந்த அப்புறம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். அது பெரிய விஷயம். ரெண்டு கூடியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால எப்படினாலும் காசை கொடுத்துருவார். சரியா? அந்த அமைப்பை வந்து செவ்வாய் சிறப்பாக செய்வார்.
கொஞ்சம் ஜோதிடம் சொல்லி கொடுக்குறவங்க, மருந்து மரம் ஃபார்மசி வச்சுக்கிறவங்க இவங்களுக்கு நல்லாயிருக்கும். மருந்து மாத்திரை மாந்திரிகம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் வந்து ஒரு மத்தியம பலனை கொடுப்பாருங்க. செவ்வாய் ஒரு பாவகரகம் தான். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாதும்பாங்க வாக்குஸ்தானத்தில். என்ன வாக்குஸ்தானத்தில் இருந்தாருன்னா சில நேரம் பேச்சில் ஒரு வீச்சு இருக்கும், பேச்சில் வந்து கடும் சொல் இருக்கும், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. செவ்வாய் வந்து மீனராசிக்கு வந்து ஒரு இயல்பு நிலையில் தான் இருந்து பலன்களை கொடுப்பாரு. சரியா? அது போக வந்து அவர் ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு பார்க்குற இடத்த கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார். ரெண்டாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் புரிதல் கம்மியாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போங்க. அதுபோல் ராசிக்கு எட்டாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். உடன் பிறந்த சகோதர விஷயத்தில் சில மன கரச கசப்புகள், வேற்றுமைகள், வித்தியாசங்கள் வரும். கொஞ்சம் கவனம், அதையும் பார்த்துக்கோங்க. செவ்வாய் இன்னும் கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு இருப்பார். சரி, இப்போ தான் அவர் பயிற்சியாக வந்திருக்கிறார். ஒன்றாம் தேதி தான் வந்திருக்கிறாரு. ஒன்றரை மாதத்துக்கு இருப்பார். சரியா? ஒன்றரை மாதத்துக்கு இருப்பார். ஜூலை பதினஞ்சு பதினாறு வரைக்கும் இருப்பார். அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. தகப்பனாருடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க. தகப்பனார் வழியில் சில பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பாக பங்காளிகள், அப்பா வழி உறவினர்கள் பங்காளிகள், சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா அப்படிங்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க வழியில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். மற்றபடி மற்ற கிரகங்கள்லாம் நல்லா தாங்க இருக்குது. உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் வலுப்பெறுது, சுகஸ்தானம் வலுப்பெறதுனால சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி தேதி பத்து ஜூன் பத்து. நான் ஒரு பத்து நாளைக்கு ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன். பொதுவாகவே நான் வந்து மீனராசிக்கு வந்து வாரத்துக்கு எப்படியும் ஒரு வீடியோ இல்லை ரெண்டு வீடியோ போடுவேன். இதுக்கு முந்தின வீடியோ வந்து சந்திர தசையை பற்றி போட்டிருந்தேன். சந்திரனோட அமைப்பை போட்டிருந்தேன், தசாபுத்தியை போடலை. அதை நான் போடுறேன். அடுத்து வருகின்ற வீடியோவில் அந்த தசாபுத்தி பலன்கள் பரிகார வழிபாடை போடுறேன். அந்த வீடியோவை பாருங்கள். சந்திரன் வந்து அமைப்பு ரீதியாக உங்களுக்கு எப்படி இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாருன்னு கொடுத்துருக்குறேன். சந்திரனை பற்றி ஒரு துல்லியமாக ஒரு விளக்கமாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறேன், ஒரு தெளிவுரை கொடுத்துருக்குறேன். அதை படிங்க, பாருங்கள். சந்திரனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா சந்திரன் வந்து ஒரு முக்கியமான கிரகம் மீன ராசிக்கு. உங்கள் ராசிக்கு அப்பழுக்கற்ற யோகர் சந்திரன். சந்திரனும் செவ்வாயும் தான் மீனராசியை தூக்கி நிப்பாட்டுற கிரகங்கள். குரு கூட மூணாவது இடத்துக்கு தான் வருவார். ஓகே, இப்போதைக்கு பார்த்துட்டோம்னா இந்த பத்தாம் தேதி இன்றைக்கி வைகாசி கடைசி ஆயிடுச்சு, இருபத்தெட்டு. வைகாசி இந்த மாதம் ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு நாள் இருக்குது. சரியா? அதனால் உங்களுக்கு வந்து இன்னும் அடுத்து வருகின்ற ஒரு ரெண்டு வார காலத்துக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். அடுத்து வருகின்ற காலங்கள் நிதானமாக இருப்பீங்க, எதுலேயும் நிதானமாக முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவுகள் மாறாமல் இருக்கும். எல்லா வகையிலும் ஒரு நிம்மதி மகிழ்ச்சி வரும். சுகஸ்தானம் வலுப்படுறதுனால நிம்மதி மகிழ்ச்சியும் உங்கள் கூடவே சேர்ந்து வரும். எல்லா முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களின் சேர்க்கையால் உதவி கிடைக்கும். நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். புதன் ஆட்சி பெறுகிறார் அல்லவா, நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பண வரத்து அதிகமாக இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். செவ்வாய் ரெண்டாம் இடத்துலேருந்து சிறப்பான பலன்கள் கொடுப்பாரு. வீடு கட்டும் பணியில் எடுப்பவங்களுக்கு தொடர்ந்து செய்யலாம். அதை முடிக்கிறதுக்கு செவ்வாய் வீடு கொடுப்பாரு. ஏன்னா அவர் பூமிகாரகன், நிலகாரகன். அதனால மனை, இடம், விவசாயம் அந்த இது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் சாதகமான காலமாக பார்க்கப்படுகிறது. கையிருப்பு கூடும், கையில் பண இருப்பு வந்து கூடும். இதுவரை இந்த தொல்லையெல்லாம் ஓரளவு சார்ட் அவுட் ஆயிரும். ராசியில் ராகுவும் செவ்வாயும் இருந்து நிறைய டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த தொல்லையெல்லாம் சரியாகி நல்லபடியாக இருப்பீங்க. நீண்ட தூர பயணங்கள் லாபம் கொடுக்கும் உங்களுக்கு. தூரதேச பயணங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். மனதில் ஒரு தைரியம் இருக்கும்.
வாக்கு வன்மை நல்லாயிருக்கும். வாக்கு வன்மையால் நல்லபடியாக இருப்பீங்க. சொல்லிக் கொடுக்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், வழக்காடு மன்றத்தில் இருக்கிறவங்க, பின்னணி பாடகர்கள், டப்பிங் கொடுக்குறவங்க, பேச பேச்சை முதலீடாக கொண்டு இருக்கிறவர்கள், எங்களை போன்ற ஜோதிடருக்கெல்லாம் நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. உயர் மட்டத்திலிருந்து உங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். தனியாராக இருந்தாலும் சரி, அரசு வேலையில் இருந்தாலும் சரி, ஒரு மேல மட்டத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு கரம் உங்களை நீட்டி உங்களை நோக்கி நீட்டப்படும். ஒரு ஆதரவு கரம் உங்களை நோட்டி உங்களை நோக்கி வருகிறது. அந்த ஆதரவு கரம் இறைவனால் இறைவனோட கையாக கூட இருக்கலாம், இல்லைன்னா வேண்டியவர்கள கையாக கூட இருக்கலாம். ஆபத்துக்கு உதவுகிற அனைவருமே இறைவன் தான். கடவுள் எல்லா நேரமும் கண்ணில் வரமாட்டார். சில மனிதர்கள் ரூபத்தில் சில உதவிகளை பண்ணுவார். இந்த காலகட்டத்தில் அது மாதிரி சில மனிதர்கள் உங்களுக்கு வேண்டியவராக இருக்கலாம், இல்லைன்னா திடீர்னு வேண்டா தெரியாத ஆளாக கூட இருக்கலாம், அன்னோன் பர்சனாக கூட இருக்கலாம். அவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல லிஃப்ட்டு கிடைக்கும், ஒரு உதவி கிடைக்கும். அதை வச்சு நல்ல காரியங்களை சம கா காத்துக்கிருவீங்க. உங்களை காக்க ரெண்டு கரங்கள் நீட்டப்படும். சரியா? அந்த கரங்கள் வந்து நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரம் நிதானமாக தான் இருக்கும், அவசரப்படாதீங்க. எதிர்பாராத செலவுகள் இருக்கும். சரியா? லாபம் இருந்தாலுமே சில நேரத்தில் வந்து எதிர்பாராத செலவுகள் வரும். செலவுகளை நீங்கள் தாங்கி தான் போகணும். அது மாதிரி பொருட்கள் வாங்கும்போது, சரக்கு வாங்கும்போது கவனமாக வாங்குங்க, பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. கடை கண்ணியில் இருக்கிறவங்க பொருளை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்றணும். கூடுதலாக வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. குடும்பத்தில் கோவப்படாமல் இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால, குடும்ப ஸ்தானத்தில் இருக்கிறனால நிதானமாக பேசுங்க, அனுசரித்து போங்க. சகோதர வழியில் சில பிரச்சனைகள் இருக்கலாம், அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி கிட்ட உறவு நல்லபடியாக இருக்கும். ரெண்டு பேருமே பரஸ்பரமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலாக இருப்பீங்க. சில நிகழ்ச்சிகளை கலந்துக்கிருவீங்க. விருந்து நிகழ்ச்சி விருந்து உபசாரத்தில் கலந்துக்கிட்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்திக்கிருவீங்க. பெண்கள், மீனராசி பெண்களுக்கு ஒரு நல்ல யோகமான நாட்களாகவே பார்க்கப்படுகிறது. வருகின்ற நாட்கள் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. அது மாதிரி உங்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்களை வாங்குறதுக்கு நல்ல ஒரு காலமாக இருக்குது, நல்ல ஒரு காலமாக இருக்குது. நிதானமாக பேசுனீங்கன்னா காரிய அனுகூலம் இருக்கும். பேச்சில் வந்து நிதானத்தை கடைப்பிடிங்க, காரிய வெற்றிக்கு உதவும். கலைத்துறை, திரைப்படத்துறை, சின்னத்திரை, வெள்ளி வெள்ளித்திரை, இயல் இசை, நாடகம், ஓவியம், ஆடல் பாடலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராதீங்க. விடாமுயற்சியோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி தான். அதுபோல் மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு வாகனங்கள் வாங்க வாய்ப்பு இருக்கும். ஆண்களுக்கு டூ வீலரை புதுசாக வாங்குறது, இல்லைன்னா கார் மாற்றுறது, புது கார் வாங்குறது, இந்த அமைப்பெல்லாம் சாத்தியப்படும். நான்காம் இடம் வாகன வண்டி வாகன ஸ்தானம் வலுப்படுறதுனால அந்த அமைப்பெல்லாம் கை கொடுக்கும். அதுபோல் சில பேருக்கு வீட்டை விட்டு வெளியில் தங்க இருக்கும். அதாவது எங்கேனாச்சும் டூர் போவீங்க, கேம்ப் போவீங்க, அதனால் வீட்டை விட்டு வெளியே தங்குற மாதிரி இருக்கும். கடன் விவகாரத்தில் கவனமாக இருங்க. சைடு பிஸ்னஸ் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டில் பெரியவங்களுக்கு முடியாமல் போகலாம் தகப்பனார் வழியில், அதனால் மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டு நேயர்களே, அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்குது பார்ப்போம். அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் மேலிடத்துக்கு பயந்து தான் இருக்கணும். கட்சி தலைமைக்கு பயந்து இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். கொஞ்சம் ஒதுங்கி இருங்க, கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அரசியல்வாதிகள்லாம் இந்த காலகட்டத்தில்.
வேலை ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணணும், உழைப்பு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா வருங்காலம் வசந்தமாக இருக்கும். அதுபோக நண்பர்கள்கிட்டையும் கவனமாக இருக்கணும். நண்பர்கள்கிட்ட சில கருத்து வேறுபாடு வரலாம். அதே மாதிரி புதன் அஸ்தமனம் அடைகிறதுனால டாக்குமெண்டேஷன்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட உள்ள கைவசம் உள்ள டாக்குமெண்டேஷன் கவனமாக இருக்கணும். நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வீட்டு பத்திரங்கள், வீட்டு சம்மந்தப்பட்ட மனை சம்மந்தப்பட்ட சில டாக்குமெண்டேஷன்லாம் கவனமாக இருக்கணும். ஏழாம் இடம் கணவன் மனைவி உறவுலையும் சில விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், ஏழு கூட ஆட்சிப்பட்டு இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். இருந்தாலும் சில விஷயத்தில் உங்களுக்கு ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்ட தொழில்லையோ இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் விஷயமா சில டாக்குமெண்டேஷனில் கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, சொத்து விவகார சொத்து விவகாரங்களிலும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா புதன் வந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் அஸ்தமன நிலையில் இருக்கிறார், ஜூன் இருபத்தாறு வரைக்கும். எதிர்பாராத செலவுகளும் வரும். சரி நேயர்களே, இருந்த போதிலும் நீங்கள் அவருடன் பார்த்த சில காரியங்கள்லாம் வெற்றி பெறும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மாணவர்கள் நல்லா தயாராக இருப்பீங்க. இன்றைக்கு ஸ்கூலுக்கு ஆரம்பித்து போயிருப்பீங்க. பத்தாந்தேதி ஸ்கூல் திறந்துட்டாங்க. இந்த வெக்கேஷன் லீவ் முடிஞ்சு ஸ்கூலுக்கு போகிறீங்க, நல்லபடியாக போங்க. ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கட்டும். மாணவர்களுக்கு தேவையான உபகரணங்கள், புஸ்தகங்கள்லாம் க கிடைக்கும். கூடுதலாக நேரம் ஒதுக்கி நல்ல பாடங்களை படிங்க. அதுக்கு வந்து நல்ல அமைப்பாக இருக்குது. நாலாம் இடம் வலுப்படுறதுனால உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் மீனராசி சேர்ந்தவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த கடவுளின் க கருணை கிடைக்கிறது. சரியா? உங்கள் கண்ணீரை துடைக்க அந்த கடவுள் வந்து இருகரம் நீட்டுறாரு. அது உங்களுக்கு நல்லாவே பார்க்கப்படுகிறது. சுகஸ்தானம் என்றைக்கு வலுப்படுதோ அப்போ வந்து ஒரு ராசி தூக்கப்படும், தூக்கி நிறுத்தப்படும். ஏன்னா சுகஸ்தானம் வளர்த்துச்சுன்னா பத்தாம் இடம் வளர்த்தப்படும், காரியஸ்தானம் வளர்க்கும். காரியஸ்தானம் வளர்த்தாலே அனைத்து காரியங்களும் கைகூடும். பத்தாம் இடம் வளர்க்கிறது உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் வளர்க்கிறது, ஒன்பதாம் இடம் வளர்க்கிறது, பதினொன்றாம் இடமும் வளர்க்கிறது. ஸோ இப்படி உங்கள் ராசிக்கு வந்து நாலு ஏழு ஒம்பது பத்து பதினொன்று சுகஸ்தானம், கலஸ்தரஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், கர்மஸ்தானம், ஐந்து இடங்களும் நல்ல நிலைமையில் வருது. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுது. ஐந்து இடமே முக்கியமான இடம்தான். ஐந்து இடமும் முக்கியமான இடம்தான். நாலாம் இடமும் ஒரு இடத்த எடுத்துக்கலாம். ஸோ ஆறு இடங்கள் நல்ல நிலைமைக்கு வருது, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் ராசிக்கு வேண்டிய செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறாரு. ராஜயோகாதிபதி அஞ்சு கூடிய பஞ்சமாதிபதி சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. பௌர்ணமியை நோக்கி போகிறாரு. அது கூடுதல் சிறப்பு தான். இந்த பௌர்ணமி, ஆணி பௌர்ணமி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஒரு கேந்திரத்தில் பெருங்க இடத்துல நடக்கிறதுனால தொழில் முனைவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சந்திரன் பத்தாம் இடத்தை நோக்கி வீறு கொண்டு போயிட்டு இருக்கிறார் பௌர்ணமி சந்திரனாக. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இடையில வந்து குரு பார்வைக்கு வருவார். அந்நேரம் மிகச்சிறப்பாகவே இருக்கும். சரியா? குருச்சந்திர யோகம் ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்திலும் ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல நடக்கும்போது மிகச்சிறப்பாகவே அது பார்க்கப்படுகிறது. ஒன்பதாம் இடத்துல நடக்கும், பதினொன்றாம் இடத்துல நடக்கும். ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்து வருகின்ற காலத்து காலகட்டத்தில் சந்திரனால் நல்ல ஒரு பெனிஃபிட் நடக்கும். இன்றைக்கி சந்திரன் ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. இன்றைக்கி ஐந்தாம் இடத்துல பூச நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சிறப்பு தான். நான் போதி ஜோடத்தில் சில நேரங்களில் நாள் பலன்களும் போடுவேன். குருபலம் அப்படின்னு சொல்லிட்டு தினப்பலன்களும் போடுவேன், அதையும் பாருங்கள். ஏன்னா அதிலும் வந்து உங்களுக்கு சில பலன்கள் உங்களுக்கு வரும். சரியா நேர்களே?
அதிலே வந்து நாள் பலன்களை சொல்லுவேன். இது வந்து ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒரு பேக்கேஜாக சொல்கிறேன். அதில் வந்து அன்றாடம் எப்படி இருக்குது, மூணு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது, பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அன்றைக்கு தேதிக்கு எப்படி இருக்குது, சந்திரன் என்ற ராசியை வச்சு எப்படி இருக்குன்னு சொல்லுவேன். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு எப்படி சார் இருக்குன்னு பார்த்தோம்னா தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். உடன் இருக்கிற பார்ட்னரை அனுசரித்து போங்க. கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அரசு உத்தியோகம் இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகம் இருந்தாலும் சரி, மேல் அதிகாரிகளை அனுசரித்து போயிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. உத்திரட்டாதி உத்திரட்டாதி குடும்பம் நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் குடும்ப விஷயத்தில் மற்றவங்க தலையிட தவிர்த்துருங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. அது மனதுக்கு ஒரு நிம்மதியை தரும். வாழ்க்கை துணை உங்கள் லைஃப் பார்ட்னர் உடல்நலத்தில் கவனமாக இருங்க. பிள்ளைகளிடம் அன்பாக பேசுங்க, அது ஒரு சிறப்பை கொடுக்கும். ரேவதி ரேவதி நட்சத்திரத்துக்கு நல்லா தான் இருக்குது. எந்த நிலையிலும் மனம் தளராமல் இருந்தீங்கன்னா காரிய அனுகூலமாக இருக்கும், காரிய வெற்றியாக இருக்கும். வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. மாணவர்கள் நல்லா படிங்க. கூடுதலாக படிச்சீங்கன்னா மாணவர்களுக்கு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சந்திராட்சமம் உங்களுக்கு வந்து பதினேழு பதினெட்டு பத்தொம்போது ஜூன் பதினேழு பதினெட்டு பத்தொம்போது சந்திராட்சம நாள் இருக்கிறதுனால அன்றைக்கி தேதி கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படி பார்த்தோம்னா திங்கள், செவ்வாய், வியாழன் இந்த கிழமைகள் வந்து உங்களுக்கு வருகின்ற காலத்தில் கொஞ்சம் அதிர்ஷ்ட கிழமையாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட தினங்கள் பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி. இதில் பத்தாம் தேதி இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. பதினொன்றாம் தேதி நாளைக்கு வந்து அதிர்ஷ்ட தினமாக பார்க்கப்படுகிறது. வழிபாடு செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் இர செவ்வாய் ஓரையில் இரவு எட்டு டு ஒம்பது விளக்கு ஏற்றுங்க. பஞ்சமுக விளக்கு, அஞ்சு முகமுள்ள விளக்கை ஏற்றி குடும்பத்தில் குத்து விளக்கு ஏற்றி கந்தசஷ்டி கவசம் படிங்க. சரியா? ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. அவர் வந்து அஞ்சு ஏழு எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால, அஞ்சு எட்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால கொஞ்சம் முருகப்பெருமானோட அனுக்கிரகம் தேவை. அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் ஓரை இரவு எட்டு டு ஒம்போதில் கந்தசஷ்டி கவசம் படிக்க நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசினியர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.